ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆகஸ்ட் மாதத்தில் பல ராஜயோகங்களை உருவாக்கும் கிரக பெயர்ச்சிகள் நிகழ உள்ளன. இந்த மாற்றம் பன்னிரண்டு ராசிக்காரர்களை அதிர்ஷ்டசாலிகளாக்கும். ஆகஸ்ட் மாத அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்பதை அறிந்து கொள்வோம். ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ராஷ்டிரபந்தன், ஜன்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுவதால் மாத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகியவை ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்கும். மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொண்டு அதன் பிறகு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமானதாக இருக்கும். சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் மாற்றங்கள் முக்கியத்துவம் பெறும். சில ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதினேழு அன்று சூரியன் கடகராசியிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது சிம்ம ராசிக்கு பலனை சேர்க்கும். ஜூலை பதினெட்டு அன்று கடகராசியில் வக்கர பெயர்ச்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் பதினொன்று வரை வக்கர நிலையில் இருக்கும். ஆகஸ்ட் மூன்று அன்று புதன் பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் முப்பது அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். புதன் சிம்ம ராசியில் செப்டம்பர் பதினைந்து வரை சஞ்சரிப்பார். ஆகஸ்டில் சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி அடைவார். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும் என்று கூறப்படுகிறது. குரு மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் பதிமூன்று வரை ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்ட் பதிமூன்றுக்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் மூன்று வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் மூன்றுக்கு பிறகு சில சாதகமான பலன்களை கொடுக்கலாம். ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது மெதுவாக சாதகமான பலன்களை தரும். கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் நான்கு வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்டில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்மராசிக்குள் நுழைவார். சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். மேலும் செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். மேலும் சனி மீனராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பெயர்ச்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு அனைத்து கிரகங்களின் நிலையும் மாறும். இது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும். இது விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் ஆகியவற்றை உருவாக்கும். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரை என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் காணலாம். ரிஷபம் ராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் சராசரி முடிவுகளை விட பொதுவாக உங்களுக்கு சிறந்த முடிவுகளை தரும். இந்த மாதம் மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் உங்கள் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஆகஸ்ட் பதினேழு முதல் சூரியன் உங்களின் நான்காவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இந்த காலகட்டத்தில் முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி மாதம் முழுவதும் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். இது ஒரு சாதகமான பெயர்ச்சியாக கருதப்படாது. புதனின் பெயர்ச்சி ஆகஸ்ட் முப்பது வரை மூன்றாவது வீட்டில் இருக்கும். ஆகஸ்ட் முப்பதுக்கு பிறகு புதன் பெயர்ச்சி சாதகமாக இருக்கும். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் புதன் கிரகம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர முடியாமல் போகும். குரு பெயர்ச்சி இரண்டாவது வீட்டில் இருக்கும் மற்றும் ஒரு சாதகமான பெயர்ச்சியாக கருதப்படுகிறது. ஆனால் ஆகஸ்ட் பதிமூன்று வரை ராகுவின் செல்வாக்கில் இருப்பதால் ஆகஸ்ட் பதிமூன்றுக்கு பிறகு சாதகமான பலன்களில் சிறிது குறைவு இருக்கலாம் மற்றும் மிகவும் நன்றாக இருக்கும். சுக்கிரன் பெயர்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உங்கள் இரண்டாவது வீட்டிலும் பிறகு மூன்றாவது வீட்டிலும் இருக்கும். இந்த வழியில் சுக்கிரன் பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை தர விரும்புவார். சனியின் பெயர்ச்சி லாப வீட்டில் உள்ளது. அதாவது நல்ல நிலையில் இருந்தாலும் பிற்போக்குத்தனமாக இருப்பதால் சுபகாரியத்தில் சிறிது குறைவு ஏற்படலாம். இருப்பினும் சனி கிரகத்தில் இருந்து சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ராகு உங்கள் பத்தாவது வீட்டில் கும்பராசியிலும் குரு ராசியிலும் இருப்பார். பத்தாவது வீட்டில் ராகுவின் பெயர்ச்சி மிகவும் சிறப்பாக கருதப்படாவிட்டாலும் குரு ராசியில் இருப்பதால் ராகு சில சமயங்களில் சாதகமான பலன்களை தரலாம். கேது உங்கள் நான்காவது வீட்டில் பெயர்ச்சித்து சுக்கிரனின் ராசியில் இருக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் கேதுவின் சில சமயங்களில் சாதகமான பலன்களை தரலாம். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் கேதுவிடம் அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது என்றாலும் சில நேரங்களில் சுக்கிரனின் தாக்கத்தால் கேதுவும் நல்ல பலனை தரலாம். இந்த எல்லா சூழ்நிலைகளையும் ஒன்றாக எடுத்துக்கொண்டால் இந்த மாத முடிவுகள் சராசரியை விட மிக சிறப்பாக இருக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் முடிவுகள் சாதகமாக இல்லாவிட்டாலும் பெரும்பாலான நிகழ்வுகளில் நீங்கள் சாதகமான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த மாதம் சிறப்பாக செயல்படுவார்கள். அதே சமயம் வியாபாரத்தில் இந்த மாதம் சற்று பலவீனமாக இருந்தாலும் நடப்பதை தொடர்ந்து கடைபிடித்தால் வியாபாரம் செய்பவர்களும் திருப்திகரமான பலன்களை பெற முடியும். கல்வியின் அடிப்படையில் இந்த மாதம் பெரும்பாலும் சாதகமான முடிவுகளை தரக்கூடும். ஆனால் ஆரம்ப நிலை மாணவர்கள் தங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் உடன் பிறந்தவர்களுடன் சராசரி அளவிலான உறவுகளை காணலாம். வீட்டு விசேஷங்கள் தொடர்பான விஷயங்களிலும் முடிவுகள் சராசரியாக இருக்கலாம். உணர்ச்சி இணைப்புகள் பெருகக்கூடும். நேர்மறையான சந்திப்புகள் மற்றும் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் தொடர்புகள் அவர்களின் மனநிலையை உயர்த்தக்கூடும். இருப்பினும் காதல் சலிப்பாக இருக்கலாம். மேலும் வாழ்க்கை துணைவர்கள் ஓரளவு ஒத்திசைவாக உணரலாம். சிலர் தங்கள் பெற்றோர் அல்லது பெரியவர்களிடமிருந்து விலகி இருக்கலாம். இது ஒரு தொழில் அல்லது வணிகமாக இருந்தாலும் இது விரிவாக்கம், தலைமை மற்றும் வேகத்திற்கான நேரமாக இருக்கலாம். உங்கள் தொழிலில் வாய்ப்புகளை பிடிப்பது முன்னேற உங்களுக்கு உதவும். அரசு மற்றும் தனியார் ஊழியர்கள், அத்துடன் விவசாயம், மென்பொருள், ஊடகம், சினிமா மற்றும் சுகாதாரத்தில் உள்ளவர்கள் அந்தந்த துறைகளில் சிறந்து விளங்கலாம். வணிக முயற்சிகள் தீவிரமான வளர்ச்சியை அனுபவிக்கக்கூடும். வாய்ப்புகள், வாடிக்கையாளர் தளம் மற்றும் நற்பெயர் ஆகியவற்றின் அதிகரிப்புடன் நிதியில் உங்கள் சுதந்திரத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உள்ளுணர்வுகளை நம்புங்கள். தைரியமான நகர்வுகளை மேற்கொள்ளுங்கள். இது வளர்ச்சியை குறிக்கலாம் மற்றும் உங்களுக்கு சிறந்த பொருளாதார ஆதாயங்களை வழங்கலாம். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட வருமானமும் இப்போது கிடைக்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆற்றலுடன் உணரக்கூடும். இருப்பினும் கவனச்சிதறல் காரணமாக மாணவர்கள் சவாலான காலத்தை அனுபவிக்கலாம். முதுகலை மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் முயற்சிகளுக்கு தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கலாம். திருமண விஷயங்களில் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை என்றாலும் செவ்வாயின் சாதகமற்ற நிலையால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். அதை நீங்கள் புத்திசாலித்தனமாக காட்டுவதன் மூலம் தக்க வைத்துக் கொள்வீர்கள். இந்த மாதம் உங்கள் லக்கணம் அல்லது ராசியின் ஆட்சி கிரகத்தின் இணக்கத்தால் புதிய பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே இதயம் அல்லது வயிறு போன்ற ஏதேனும் புகார்கள் இருந்தால் நீங்கள் தொடர வேண்டியது அவசியம். பரிகாரம்: வேப்பச்செடிக்கு இனிப்பான நீரை வழங்குங்கள், நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.